இவ்வளவு ரிலீஸ் இதுல ஒரு கிட்டத்தட்ட இதுல ஒரு எழுபது மீட்டர் எழுபது மீட்டர் தான் இதுக்கு எழுபது மீட்டர் இதுல தெரியல, இதை ரோட்டி அளந்தா தெரியும்.
ஒரு கொஞ்சம்
இந்த பகுதிக்கு பிறகு மக்கள் அனைவரையுமே போறதுக்காக அனுமதிக்க எல்லோத்தையுமே எங்கள் ஆளுநரும் எங்களோட அரசு அதிபரும் மற்றது டிஎஸ்எம் டிஎஸ் ஆக்கள் மட்டுமே தான் போறாங்க.
முப்பத்தி நாலு வருஷத்துக்கு எங்களுக்கு முப்பத்தி நாலு வயசு, நாங்களே இங்க பிறகு இல்லை.
But this uh, the fencing you may be released or no need for that?
Uh, fencing release after the uh, Halotras clearing the area.
Yeah, if the Halotras.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு பலாலிக்குள்ள ஒரு புளி சாப்பிட்றோம் என்ன பாருங்க.
இந்த வேலிகள் அடைத்து பாதுகாப்பான முறையில் இதுக்கு அதோட உள்ள ஃபுல்லாகவே காடுகளாக இருக்குது. இந்த ஒற்றையடி பாதை மூலம் தான் நாங்கள் பயணித்து கொண்டு போகிறோம். இப்போ
ஒரு சின்ன வயலின்
இதெல்லாம் ஓகே.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜன். நாங்கள் இப்போ நிற்கிற இடம் யாழ் மாவட்டத்தில் Palaly என்ற பகுதியில் தான் நிற்கிறோம். Palaly என்ற பகுதியில் ஒட்டகப்புலம் என்ற இடத்து, அதாவது ஒட்டகப்புலம் சேர்ச், அந்த ஒட்டகப்புலம் சேர்ச்சுக்கு பின்புறத்தில் உள்ள இருபது ஏக்கர் காணி விடுவிக்க போவதாக அறிவித்து இன்றைய தினம் மூன்றாம் தேதி அரசு அதிபர் உட்பட இராணுவ வீரர்கள் மற்றும் மக்கள் உட்பட தங்களோட உறுதியோட வந்து இந்த காணியை நாங்கள் இப்போ சுற்றி பார்த்தோம். மக்களோட இந்த காணியையும் சுற்றி பார்த்து உள்ள என்னென்ன விடயங்கள் இருக்குது, எப்போ உட்பகுதிக்குள்ள மக்கள் அனைவரும் போகலாம் என்ற விடயத்தையும் பார்க்க போகிறோம். மற்ற மக்களோட கதைச்சு இந்த காணி முப்பத்தஞ்சு வருட பிறகு விட்டா பிறகு மக்களுடைய சந்தோஷமான நிறைய விடயங்களை கலந்து விட அப்புறம் Raju view channel யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலி அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க.
பாருங்க, இப்போ நாங்கள் பலாலியில் அரசாங்க அதிபரோட டிஎஸ் டிஎஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த காணிக்குள்ளே போகிறதுக்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்கு. பாருங்க, இப்போ உள்ள போய் காணியை பார்க்க போகிறோம். ஆறு இராணுவ உத்தியோகத்தரும் சேர்ந்து அந்த காணியை உள்ள போகிறதுக்கான பாதைகள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ மக்கள் எல்லாருமே சேர்ந்து அரசாங்க அதிபரோட பின்னால் வந்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, அங்கே இராணுவ ஆஃபீஸ் கதவை திறக்கிறாங்க. எல்லாரும் உள்ள போக போகிறோம். போயிட்டு இந்த காணியை பாதுகாப்பாக போய் பார்க்கணும். என்ன காரணம்னா நிறைய காலமாக யாருமே போகாத இடம். பாருங்க, காணிக்குள்ளே வந்துட்டோம். இதான் வாசல்.
இந்த இந்த ரிமூவெல்லாம் சார் Vanni Nayakar. Vanni Nayakar. Uh, you may be, you can really uh, remove this.
Already released.
Yeah, already, but this uh, the fencing you may be released or no need for that?
Uh, fencing release after the uh, Halotras clearing the area.
ah, Yeah, if the Halotras give the confirmation.
Yeah.
Uh, you may be, you can remove this.
re, uh, this.
Uh, Yeah, maybe they can. Uh, have, maybe they already check on that.
Yeah.
Uh, within three days time.
Yes.
Uh, within three days time, they maybe give the confirm to us.
Yes.
There is no mine mine clear area. Then after you maybe uh, remove this.
Yeah.
When the, the, the general public can come inside?
They want to put their marks and uh, எப்போ வேலை போயிடும் தான்.
இந்த மூன்று இவை தந்து முடிய ஜிஎஸ்ஆ வச்சு நாங்கள் அறிவிச்சு போட்டு விடுவோம். மூன்று நாள் முடிய சார்.
ஓ
ஹலோ ட்ரஸ்ட் ரிப்போர்ட் எடுத்ததுக்கு பிறகு ஜிஎஸோட அறிவிச்சு கூப்பிடுவோம்.
யா ரைட். நீங்கள் ஹலோ ட்ரஸ்ட் வாங்க. நீங்கள் எப்போ எப்போ நீங்கள் மேபி எப்போ உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கு?
Maybe
இன்றைக்கு என்ன
இன்னைக்கு
May Saturday.
Saturday
Saturday எல்லாம்
புதன்கிழமை மட்டும் புதன்கிழமை.
புதன்கிழமை. Right. They will give on Wednesday. They will give the clearance on Wednesday.
Friday we can. Friday next week.
Right. Okay. The Wednesday என்னடா பொதுமக்கள் அம்மா ஒரு கவனித்து கொள்ளுங்க. வேண்டாம் பொதுமக்கள் எங்களுக்கு ஹலோ ட்ரஸ்ட் வந்து புதன்கிழமை இந்த இடத்துல இருந்து பாதுகாப்பு, அதாவது கனிபடிகள் ஏற்ற பிரதேசம் என்றதை உறுதிப்படுத்தி புதன்கிழமை தருவினம். வியாழக்கிழமை இவர்கள் இந்த கனிபடி தந்தா அப்புறம் அந்த ரிப்போர்ட் தந்தா பிறகு இதில் வேலை அகற்றுவினம். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் இந்த பிரதேசத்துக்குள்ள உங்களுடைய காணிகளை பிரதேச செயலாளர் கிராம அலுவலர் மூலம் காணிகளை சரியான முறையில் அடையாளப்படுத்தி வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் இதுக்குள்ள வரலாம்.
வரலாம்.
சரி, இவங்களுக்கு ஒரு நாள் புதன்கிழமை கொடுத்தா அப்புறம் ஒரு நாள் வேணும் இதுகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த வேலிகள் அதில் ரிமூவ் பண்ண பிறகு வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் உங்களோட காணிகளை சரியான முறையில் கிராம அலுவலர் பிரதேச செயலாளருக்கு ஒத்துழைச்சு இந்த எல்லைகளை அடையாளப்படுத்துங்க. சரி, ரைட், ஓகே.
இப்போ என்ன விடயம் என்ன, அடுத்த சாரி அடுத்த வெள்ளிக்கிழமையில இருந்து தான் இந்த மக்கள் எல்லாருமே இந்த காணிக்குள்ளே போகலாம்.
என்ன தேவையில்லாட்டி இப்படியே விடலாம் இதை.
இரண்டா உள்ளுக்குள்ள இருக்கிற எல்லா பாதுகாப்பான முறையில எல்லாருமே ஏதாவது வழிகள் இருந்தால் அதெல்லாம் அகற்றின பிறகு மக்கள் எல்லாரும் வெள்ளிக்கிழமையிலிருந்து உள்ள தங்கட தங்கட காணிகளை பார்வையிடலாம்னு அது அரசு அதிபர் சொல்லியிருக்கிறார். பாருங்க, இப்போ நாங்கள் உள்ள வந்து போய் கொண்டிருக்கிறோம். அரசு அதிபர் முன்னுக்கு போகிறார், மற்றது இராணுவ வீரர்கள் எல்லாமே போகிறாங்க. இதுல இருந்து இன்னும் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் பயணம் செய்து தான் உள்ள போகணும். பாருங்க, பின்னுக்கு மக்கள் எல்லாருமே தங்களோட காண உறுதியோட பின்தொடர்ந்து பாரதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஃபுல்லாவே வேலிகள் அடைத்து பாதுகாப்பான முறையில் இருக்குது. அதோட உள்ள ஃபுல்லாவே காடுகளாக இருக்கு. இந்த ஒற்றையடி பாதை மூலம் தான் நாங்கள் பயணித்து கொண்டு போகிறோம். இப்போ இந்த இடங்களை எல்லாம் உண்மையாகவே பார்த்து அகலமாகுது என்ன பாருங்க. ஒரு புலம்பெயர் நாட்டில் வசிக்கிறவங்க எல்லாருக்குமே இது ஒரு அரிய வகையான காணொலியாக தான் இருக்கும். இந்த இடங்களை நாங்கள் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருடத்துக்கு பிறகு பார்க்குறோம். அதோட புலம்பெயர் நாட்டில் இருக்கிறவங்களோட காணிகள் கூட இங்கே இருக்கலாம். பாருங்க, எல்லாமே முள்ளு கம்பிகள் மூலம் பாதுகாப்பான முறையில் அடைக்கப்பட்டிருக்குது.
இதுக்கு அங்கால அங்கால இருக்கு.
அங்கால ஒன்று இல்லை சார், அடைச்சிட்டாங்க சார்.
அந்த அதுக்கு அந்த அந்த அதுல ஒரு சின்ன வயலியன் ஒன்று.
அதுல அப்ப இதெல்லாம் ஓகே. இப்போ பாக்க
ஓ, அது அது இது முதலே விடுபட்டது.
இல்ல பாத பிரச்சனை இல்லை.
இல்ல, இதுக்கு பாதை இல்ல, இந்த பாதையை தான் ஃபாதர், இந்த பாதையை தான் அவன் அங்கால போக விடாம அடைச்சிட்டான். இந்த பாதையை தான்.
இங்காலையும் விடப்பட்ட காணி ஒன்று இருக்குது. இதுதான் இந்த காணி இந்த பகுதி.
பாருங்க, காணின் உட்பகுதியை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அவ்வளோ பெரிய மரங்கள். மற்றது ஒற்றையடி வழி பாதை மட்டும்தான் இருக்கு. மிச்சம் எல்லாமே பத்தைகளாக காடுகளாக தான் இருக்குது. பயணிப்பதற்காக மட்டும் ஒற்றையடி பாதைகள் இருக்குது. இவ்வளவு தூரம் நடக்கா
நாங்க இப்படி எங்களுக்கு பாதை கணக்கத்தானே வேணும்.
சனத்தை காட்டுங்க. இதால போய் இவர் அந்த சேர்த்து போறாங்க.
நீங்க
Oh.
இல்ல சனத்தை விடுவோம்.
சர்ச்சின் சென்டர் பண்ணி போறோம். இல்ல இதால போய் இப்படி போய்
அதெல்லாம் விட்டாங்க. Yeah, is it possible?
Yes.
We can go this way.
Yeah.
All the general, we can this only only this time.
Yeah.
Uh, I think they if they want to return very difficult.
Yeah.
We will make the uh, the general public also.
Arrangement for the uh, uh, yeah.
Yeah.
Okay.
Right. Okay. நாட்ட காணி இதுல எல்லாம் அங்க இருக்கிறீங்களா?
இந்த உங்களுக்கு தான் தெரியும்.
சரி, எங்க இருக்கீங்க? போறீங்களா வெளிநாட்டுல? இதுல வந்த இடங்கள் யார்ட்டையும் காணியல்
நாங்க முன்னுக்கு அந்த
உங்களோட காணி இருக்கா? எத்தனை பிறப்பு? நாலாயிரம் பிறப்பு. இவ்வளோ அளவு அங்கே இருந்து நீங்கள்
நாங்கள் அச்சு வேலையில் அப்படியே ஒவ்வொரு இடத்த இருந்து இருந்து இப்போ அச்சு வேலை இருக்கு.
காணி கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கா கூட?
இங்கே ஒன்றும் எல்லா உறுதியிலும் படிதான் பார்த்து பிடிக்கும்.
இல்ல மெயின் ரோட்லயா அல்லது உள்ளுக்கா?
மெயின் ரோட்டுக்கு அடுத்த
ஆ.
இந்த மெயின் ரோட்டு தான் இங்கே வந்தோம் தொடங்கி வாங்கினதுலேருந்து
ஆ. எங்க மிச்சா எவ்வளவு மிச்சம் நின்று வாங்க வேறே இல்லையா? காணி பார்த்தது இல்ல.
சார் நீங்க இப்படி நடந்தா எப்படி சார் இவ்வளவு வேகமா நடந்தா கடவுள்.
ஒரு தடவை நடக்க மாட்டேன்.
அந்த ஸ்டார்ட்லயே கிடக்காரு அந்த ஸ்டார்ட்லயே எங்கடா
ஆ, முன்னுக்கு மெயின் ரோட்டோட
நேற்று நடந்தீங்களா இன்றைக்கு நடக்க வைக்கிறாங்க. ஒரு நாள் நடந்த.
முட்டை காணிகள்ல குடியிருக்க வேணும் அல்லது தோட்டம் செய்ய வேணும், ஏதாவது ஒரு முயற்சிகளை செய்தால் தான் நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கொண்டு போகலாம். அப்போ நீங்கள் உடனடியாக வர முடியாது உங்களுக்கு, அது உங்களுக்கு விளங்கு. உடனடியாக நீங்கள் வீட்டை கட்டி வாரன்றதும் கஷ்டமான காரியம். அது அதாவது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஏற்பாட்டை செய்தீங்கன்னா சரி தருவோம்.
மீட்டிங் ஒன்று இருக்கு, மீட்டிங் ஒன்று இருக்கும், கொஞ்சம் பொறுத்தடும்.
இல்லை, நாங்கள் இந்த இது கிளியர் பண்ணுறதுக்கு நாங்கள் உங்களுக்குரிய எவ்வளோ கொடுக்குறோம்? நாங்கள் ஏக்கருக்கு தானே, ஏக்கருக்குரிய கணக்கு நாங்கள் ஏக்கர் எவ்வளோ இப்போ மொத்தமாக விடுபட்ட கணக்கு அப்போ அது இருபது ஏக்கர் இது. ஆ, அதுக்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ எண்ணங்களுக்கு இருக்குது கணக்கு. அதன் அடிப்படையில் நாங்கள் உங்கள்கிட்டயே காசை தருவோம். நீங்கள் எல்லாம் செய்து முடித்தால் ரெண்டு வழி இருக்கு. ஒன்று நீங்கள் செய்ய வேணும், அல்லது உங்களால் ஏழாட்டி நாங்கள் செய்ய வேணும். ரெண்டாவது ரெண்டு இப்போ சில பேர் வெளிநாட்டில் இருக்க வேண்டாம், அதை நாங்கள் செய்கிறோம். அப்போ நாங்கள் முதற்கட்டமாக உங்கள்கிட்டயே தருவோம். பிரதேசம் உங்களுக்கு எல்லாரும் கூப்பிட்டு காய்ப்பா காய்ச்சிட்டு உங்களுக்குரிய துப்புரவு செய்யறக்குரிய கொடுப்பனவை நாங்கள் ஏக்கருக்கு எவ்வளோன்னு சொல்லி கணக்கு பார்த்து பரப்புக்கு எவ்வளோன்னு தருவோம். நீங்கள் பெக்கோ கொண்டோ அல்லது மனுவலாவோ நீங்கள் அதை செய்யலாம். சரிதானே?
பாருங்க, இராணுவ வீரர்கள் எல்லாருமே உள்ள தோட்டங்கள் நிறைய செய்து பாருங்க. அங்கால நான் சொன்ன மாதிரி சோளம் தோட்டம், இஞ்சால பூசணி எல்லாம் வச்சு வாழை எல்லாம் வச்சு நிறைய வருமானம் ஈட்டுற விடயங்கள் எல்லாமே செய்திருக்கு. உண்மையாகவே இது ஒரு ஆள் ஒருவருடைய காணியாக இருந்து அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி, ஏன்டா அப்படியே பராமரிப்பதன் மூலம் நிறைய பயன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, நாங்கள் உள்ளே போய்கொண்டே இருக்கிறோம். அங்கே பாருங்க, முன்னுக்கு அரசு அதிபர் போய்கொண்டிருக்கிறார். மற்ற டிஎஸ்ஜிஎஸ் மற்றது இராணுவ வீரர்கள் எல்லாருமே முன்னுக்கு போய்கொண்டிருக்காங்க தங்களோட காணியை பார்ப்பதற்காக. மக்களும் எல்லாருமே பின்தொடர்ந்து வாரதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இடத்தை பாருங்க, தோட்டங்கள் செய்து அவ்வளவு பச்சை பசையிலன்னு பாருங்க, பூக்கண்டெல்லாம் வச்சு நல்லா பச்சை பசையிலன்னு இருக்கு. இதுதான் நீங்க இந்த இப்ப விட போற ஒட்டகப்புலத்தின் சேச்சுக்கு பின்னுக்கு இருக்கிற உட்பரப்பு அந்த இருபது பரப்பு இருபது ஏக்கர் காணி விட போற அந்த இருபது ஏக்கர் காணி இதுதான். மற்றது கூடுதலாக நான் சொன்ன மாதிரி தோட்டங்கள் தான் செய்கிறாங்க. பாருங்க, இந்த தோட்ட பகுதி கண்டே ஒரு இடம் ஒன்று ஒதுக்கப்பட்டிருக்குது பாருங்க. அதாவது தோட்ட இந்தியாவில் முழுவதுமே தோட்ட பகுதிக்கான விடயங்கள் ஒதுக்கப்பட்டிருக்குது. இடங்கள் அவ்வளவுமே நல்ல பச்சை பசையிலன்னு அவ்வளவு அழகா இருக்குதுன்னு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ள பாருங்க, அவங்க கற்கள் எல்லாம் அறிய அறியப்பட்டு வச்சிருக்குது. உள்ள வச்சு கற்கள் எல்லாம் அறிஞ்சிருக்கிறாங்க. ஏதாவது சின்ன சின்ன பில்டிங்கள் கட்டுறதுக்கான ஏற்பாடுகளும் இடம்பெற்று கொண்டிருக்குது. மற்றது அங்கே ஃபுல்லாக இராணுவ வீரர்கள் இருக்கிறாங்க. இதுதான் பாருங்க ஃபுல் பகுதியை பாருங்க, உங்களுக்கு இடத்தை காட்டுறேன். எல்லாமே தோட்ட பகுதிகளாக தான் இருக்கு பாருங்க. மற்றது மேலே எல்லாமே மின்சாரங்கள் பகுதி, அதாவது மின்சார வசதிகளும் செய்திருக்கிறாங்க பாருங்க. இங்கே காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. இப்போ புதுசாக போடப்பட்ட வேலிகள் பாருங்க. இங்கே கம்பி கட்டைகள் மரங்கள் எல்லாம் வச்சு பாருங்க தெரியுது. இப்போ புதுசாக போடப்பட்ட வேலிகள் நான் நினைக்கிறேன் இது புதுசாக போடப்பட்ட வேலிகளாக இருக்கிற மாதிரியா இஞ்சால் பகுதி விடையில என்று நினைக்கிறேன். களைச்சு போனோம், அவ்வளவு இயலாது. இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. மக்கள் எல்லாருமே வந்து கொண்டிருக்காங்க பாருங்க. இந்த பகுதிக்கு பிறகு மக்கள் அனைவரையுமே போறதுக்காக அனுமதிக்க எல்லாத்தையுமே எங்கள் ஆளுநரும் எங்களோட அரசு அதிபரும் மற்றது டிஎஸ்எம் ஜிஎஸ் ஆக்கள் மட்டுமே தான் போகிறாங்க. மற்றது இராணுவ வீரர்களும் தான் போகிறாங்க.
இப்படி வச்சுக்கொண்டு பெஞ்சிங்க செய்யறன்றது புளியான வேலையല്ലോ.
இப்போ அனைவரையுமே போகிறதுக்கான அனுமதி அளிக்கிற இஞ்சால் பகுதிக்கு இஞ்சால் பகுதியில் எல்லாருமே மக்கள் அனைவருமே காத்திருக்கிறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க.
தனியாக தங்களை காணி அடையாளப்படுத்தி போட்டு கொடுக்குறது அது ப்ரொசீஜர், அதை அவருக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
ஏனென்றால் அடையாளத்தைப்படுத்தி அடையாளப்படுத்தி காணி எது எது விஷயங்களை அடையாளப்படுத்தி எந்த எல்லைக்கு பிறகு காணி விடுவிக்கப்பட்டிருக்கு, எந்த எல்லைக்கு பிறகு விடுவிக்கப்படையில என்றதை உறுதிப்படுத்தின பிறகுதான் அந்த காணியை உள்ள போகலாம்.
இதுதான்டா அவன் யோசிப்பிக்கிறார்கள். இந்த ரவுண்டிங்க தங்கடி ஃபுல்லா இவ என்ன செய்திருக்குவான்? இவன் வந்து ரவுண்ட் ஆமிக்கு வந்து சொல்லியிருக்கணும்னு சொன்னா இதுல இவ்வளத்தையும் பாயிண்ட் பண்ணி தந்த காணி.
அதால இப்ப அரசு அதிபர் எல்லாரும் உள்நோக்கி போறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ள போய் காணிகளை பார்க்க போறாங்க
இப்ப கிட்டத்தட்ட இதை யோசிக்கிறேன் ரெண்டா இப்படி
பாருங்க. அவ்வளவு நிறைய மக்கள் தாங்களோட கண்ணை காணி உறுதியோட காத்திருக்கிறாங்க.
அவனுக்கு தெரியாதானே, அவன் தேங்கான் அவன் அப்படியே இந்த ரவுண்டை ஃபுல்லா ப்ளாக் பண்ணி இதுக்குள்ள வழியாக தான் காணி இல்லாம இருக்கு.
மற்றது இது என்ன செய்யணும் ரிலீஸ் பண்ணினா பிறகு இது யாருக்கும் கொடுக்கலாம்,
பாருங்க, உள்ள அரசு அதிபர் இராணுவ வீரர்கள் மட்டும்தான் உள்ள நிக்கிறாங்க.
இது ரிலீஸ் பண்ண இதுல இவ்வளவு ரிலீஸ் ஆக இதுல ஒரு கிட்டத்தட்ட இதுல ஒரு எழுபது மீட்டர் எழுபது மீட்டர் தான் இதுக்கு எழுபது மீட்டர் இதுல தெரியல, இதை ரோட்டி அளந்தா தெரியும்.
ஒரு கொஞ்சம் தூரம்
இவ்வளவு தான் அதுக்கு வருது கேம்ப் வருது. மற்ற எல்லாம் ரிலீஸ். அப்ப இதுக்காகவே இந்த இப்படியே இந்த சரௌண்டிங் அப்படியே பிளாக் பண்ணி வச்சா
உள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு காடுகளா இருக்கு பாருங்க. உண்மையாவே ஒரு ஒற்றையடி பாதை தானே, அதில் போறதும் கொஞ்சம் பாதுகாப்பு இல்லை தான், சுத்த வர காடுகளா இருக்கிறபடியா.
என்ன புளி ஒன்றும் காய்க்குது
என்னய்யா புளி காய்ச்சா நல்லது உங்களோட காணிக்கல.
கிலோ ரெண்டாயிரம் ரூபா விற்கிறாங்க.
ஐயா ஐயா பார்த்ததா?
புளியம்பழம் பொறுப்பு
இது இது ஆ இதெல்லாம் பழைய மரம் பார்க்க தெரியுது பாருங்க, எவ்வளவு பெரிய புளிய மரம். இதெல்லாம் பழைய மரம் என்ன? ஒரு புளியங்க எடுத்தா சாப்பிடலாம்
எல்லாம் புளிய மரத்துக்குள்ள
பாருங்க.
இல்ல
இது என்ன பின்பக்கம் என்ன
வாவ்,
கலாக்கா நீங்க சொன்ன அந்த குட்டி வீடு இதுல இது நாங்க போய் இப்ப ஏற போறோம்.
அல்லாதல் ஆ முப்பது வருஷத்துக்கு பிறகு டே டே விட்றா, டே டே டே, டே, தாங்களா ஒரு நாள் விடுறாங்களே.
எங்க தேவையணி காணியோ
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு பலாலிக்குள்ள ஒரு புளி சாப்பிட்றோம் என்ன பாருங்க.
காண்ற இடம் முழுக்க புளிதானே இருக்கு. இதுல இங்க ஆளியா
ம் ராதா ம் ஒரு புளியண்டா.
இது இங்க ஆளுதான்.
ம் ம் பாருங்க, இங்க வந்து முப்பத்தஞ்சு வருடத்துக்கு பிறகு Palaly காணிக்குள்ள வந்து புளியங்காய் சாப்பிட்றோம். இனி இனி பாரு விளையாட்ட. ம் வா நீட்டாடி புழுவல்ல இருந்தால
என்னது புளிவிட்டு காணிக்குள்ள புளிய மரமா? அதுல புளியம்பழமா? அது இனிக்குதா?
வா
முப்பதுல முப்பத்தஞ்சு.
ம் பா காய்
இப்பதான் காட்டுறிய புலி என்ன இவ்வளோ நாள் தெரியாது ஆக்கள்.
சாப்பிட்டுட்டு ஒரு கொஞ்சம் சந்தோஷமா ஒரு சாப்பிட்றதானே. இப்போ இப்போ உங்களையும் காட்டுறேன் யூடியூப் சேனல்ல.
ஆமாம், இப்போ இந்த இப்போ எப்படி இடங்கண்டே தான் பார்க்குறோம் இந்த விடுபட்ட இடங்கள் எல்லாம்.
வேற என்ன சொல்ல வாரீங்க? உங்களோட எத்தனை பேர் இப்போ காணி இருக்கு?
இப்போ இதுக்கு எந்த பிறப்பு காணி இல்லை. இப்போ விடுவித்த காணிகளை வந்து மக்களுக்கு இன்னும் வேறு வேறு மக்களை தெரியப்படுத்தணும் யூடியூப் தளத்தினூடாக தான்.
அது
அதுக்காக தான் நாங்களும் வீடியோ எடுக்க வந்தாங்க.
நல்ல விடயம், நல்ல விடயம். இதை தொடர்ந்து செய்யுங்க. என்ன
ஆமாம்.
பாருங்க, எல்லாருமே புளிய மரம் சாப்பிட்டு நிக்கிறாங்க. நூறு வருஷமா
நாங்க முப்பத்தி நாலு வருஷத்துக்கு, எங்களுக்கு முப்பத்தி நாலு வயசு. நாங்களே இங்க பிறகு இல்ல.
அது சரி.
அதுக்கு அதான் எங்களுக்கு வயசு கூட.
உங்களை விட புளி மரத்துக்கு போய் வயசு கூட.
அதுக்கு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் வரும் போல இருக்கு.
நூறு வயசு.
இப்ப புளிய வச்சாலும் பாக்கல, ஏன்னா எல்லா இடம் நிறைய புளி வந்து.
உலாத்தல் பொடி
உலாத்தல்
உங்க கூட காணியும் இருக்குமாம்மா இதுல?
பாவம் எல்லாருமே. ஆமா, என்ன உங்களோட காணி இருக்கா உள்ள? எத்தனை பேர் இப்ப புள்ள உங்களோட எல்லாமே விட்டாச்சா?
எனக்கு எல்லாம் விட்டாச்சு விட்டாச்சு.
அதான் சந்தோஷத்துல வாரீங்க என்ன?
ஆ இல்லை இல்லை, என் மாமிന്റെ ஒரு வீட்டுக்காணி விடணும் என் மனசுന്റെ.
ஆ. இந்த பாதையெல்லாம் ஞாபகம் இருக்கா?
ஓ, இது பாதை இல்லை முந்தி, இதெல்லாம் வடலி, நிறைய வடலி இருந்தது.
இது பாதை இல்ல. ஆ
என்ன தெரியும், ஞாபகம் இருக்கு.
இல்ல, இப்ப இந்த இடத்தை பார்க்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? தெரியும்.
நாங்க வளர்ந்த பிறந்து வளர்ந்த இடம் தெரியாதா எங்களுக்கு?
ஆ, இந்த புளிய மரம் எல்லாம்
தெரியும். ஓ, இந்த புளியில சாப்பிட்டு இருக்கோம். புளியம்பழம், லந்த பழம், நாவல் பழம்.
ஆ சந்தோஷமா வாரீங்க என்ன? விட்ட சந்தோஷத்துல.
எனக்கு முதலே அங்கால விட்டாச்சு. நந்தவனம் பிருந்தாவனம் எங்கட அங்கால விட்டு இருக்கு முதலே.
ஆ ஆ
அது பத்தொன்பதாம் ஆண்டு விட்டவங்க. இப்ப இங்கால இங்காலேயும் அங்க பின்னுக்கு இருக்கிற காணி விட்டாச்சு.
ஆ
இன்னும் ஒரு காணி விடணும்.
விட்டா உங்களோட எல்லா காணியும் சரி.
சரி, சந்தோஷம்.
ஆ, மற்ற மக்களுக்கு
என் சகோதரங்களுக்கும் ஓகே. அது சகோதரங்கள் நாலு பேர் அவைக்கும் ஓகே.
ஆ
சொல்றாங்க தெரியும்.
நல்லா இருக்கா?
ஆ பாருங்க, இதால தான் வந்து நாங்கள் வரைக வந்து இடம் முழுக்க சுத்தி பார்த்து இடத்தை எல்லாம் பார்த்து மக்களோடையும் கதைச்சிட்டு இப்போ நாங்கள் வெளியில வாரோம்.
சாமான தாவனம்
பாருங்க, வெளியில போக போறோம்.
ஓகே.
இந்த காணொலி ஊடாக உங்களுக்கு இடத்தை எல்லாமே இந்த ஒட்டகப்புலம் சேச்சுக்கு பின் உள்ள காணிகள் இருபது பரப்பு காணி விட போறாங்க. அந்த இருபது பரப்பு காணிகளையும் உங்களை சுத்தி காட்டிருப்பேன். பாருங்க, மக்கள் எல்லாம் வெளியில வாராங்க. எல்லா மக்களும் காணிகளை பார்த்துட்டு வெளியில வாரதை எங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.